தண்ணி வரலன்னு எனக்கு எந்த இடத்துலையும் போகணும் வராது. ஆனால் நான் பதவியேற்ற காலத்தில் டெய்லியும் நான் என்னை தூங்க கூட விட மாட்டாங்க. அஞ்சு வருஷமாக இந்த Palakkodu ட்டில் இத்தனை ஆயிரம் மக்கள் இவ்வளோ பாப்புலேஷன் இருக்கிற இடத்துல ஒரு ரூபாய்க்கு ஒரு வேலை செய்யாத நான் திருப்பணும் வந்தால் என்னால் ஓட்டு வாங்க முடியும், மக்கள் எனக்கு ஓட்டு போடுவாங்கன்ற நம்பிக்கையோடு திரும்புகிறாருன்னா, இப்போ சரி நாங்களும் சராசரிக்கு அவர் மாதிரி இந்த ஐந்து ஆண்டு நான் எந்த வேலையும் செய்யலை, எனக்கு தெரிஞ்சதை நான் ஏதோ போயிட்டு இருந்தா இந்த ஊருடைய நிலைமை என்ன, உங்களுடைய நிலைமை என்ன, எப்படி இருந்திருக்கும், அதை ஃபஸ்ட்டு நம்ம சிந்திக்கணும். ஆனால் நாம் என்ன பண்ணுறோங்கன்னா, சுதந்திரம் வாங்கின காலத்துலேருந்து இந்த மாதிரி வந்திருக்கவே வந்திருக்காது. இது முதல் முறையாக நம்ம தமிழக முதலமைச்சர் ஏற்கனவே ஒரு உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்ததுனால அந்த கஷ்டங்கள்லாம் அவர் தெரிஞ்சதுனால நாங்கள் போய் அவரை ஈஸியாக அணுகுனதுனால இன்றைக்கி நமக்கு இந்த ஃபண்ட்ஸ் எல்லாம் வந்ததுனால இத்தனை வேலையை நம்மளால் செய்ய முடியுது. அது ஏதோ ஒரு காரணம், அந்த சின்னத்துக்காக மறக்காத நீங்கள் ஓட்டு போட்டிருக்கலாம், அந்த ஞாபகங்கள் வேறு மாதிரி இருந்திருக்கலாம். இன்றைக்கெல்லாம் அப்படி இல்லை. உங்களுக்காக, உங்கள் பிரச்சனைக்காக, அதுவும் மகளிருக்காக இங்கேருந்து நீங்கள் பஸ் ஏறி பஸ் ஸ்டாண்டுக்கு போகலாம். இங்கேருந்து பஸ் ஏறி நீங்கள் மகளிருக்கான பஸ்ஸு நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு போனால் அந்த கண்டக்டர் எந்த வகையிலும் ஏம்மா ஏறினீங்கன்னு சொல்லவே முடியாது. அது உங்கள் பஸ்ஸு, உங்களுக்காக முதலமைச்சர் கொடுத்த பஸ்ஸு. அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த மாலை நேரம் வணக்கத்தையும் மற்றும் வருகை தந்துள்ள மகளிர் உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றி கணக்க வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, envakuchavadivetrivakuchavadi என்ற நிகழ்வு எதற்கென்றால், நம் தமிழக முதல்வர் அவர்கள் பொறுப்பேற்று நாலரை வருஷம் முடிவடைந்த நிலையில் இந்த Palakkodu பகுதியில், Palakkodu பேரூராட்சியிலாக இருந்தாலும் சரி, இந்த பகுதிக்கு சேர்ந்த மந்தவெளியில் உள்ளிட்ட நூற்றி அறுபத்தி எட்டாவது வாக்குச்சாவடி பகுதியில் என்னென்ன பணிகள் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி காலத்தில் கொண்டு வந்து நிறைவேற்றி இந்த மக்களுக்கு கொடுத்தோம் என்பதற்காக தான், விளக்குவதற்காக தான் envakuchavadivetrivakuchavadi என்றதுதான். envakuchavadivetrivakuchavadi என்றால் வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்யுங்கள், எது நாங்கள் எதையை செய்யினாலும் எங்களுக்காக வாக்களியுங்கள் என்று கேட்பதற்காக உங்களிடம் வரவில்லை. நான்கு நாலரை ஆண்டுகள காலமாக தமிழக முதலமைச்சராக பொறுப்பேற்றதும், நாங்கள் இருபத்தி ரெண்டில் பேரூராட்சி தலைவராக பேரூராட்சி மன்ற உறுப்பினர்களாக பதவியேற்றதிலிருந்து உங்களுக்காக நாங்கள் என்னென்ன பணிகள் செய்தோம் என்பதற்காக விளக்குவதற்காக தான் envakuchavadivetrivakuchavadi. நாங்கள் பதவியேற்பதற்கு முன்னாடி முதலில் சொல்ல வேண்டால் குடித்தண்ணீர் பிரச்சனை எந்த அளவுக்கு இருந்ததுன்றது உங்களுக்கு அத்தனை பேருக்கும் தெரியும். எப்படா தண்ணி வரும், எப்போ வரும், எப்போ வராதுன்றது உங்களுக்கும் தெரியாது, எங்களுக்கே தெரியாது. பதவியேற்ற இந்த காலத்தில் அந்த அளவுக்கு சீர்கேடாக உள்ளது தான் அந்த Palakkodu பேரூராட்சியில் குடிநீர் மட்டும் அந்த அளவுக்கு இருந்தது. பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு நாள், பத்து நாளைக்கு ஒரு நாள், சில நேரத்துங்கள் ஒரு பகுதியில் தண்ணி வரும், ஒரு பகுதியில் தண்ணி வராது. அந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் இருந்து இன்னைக்கு நீங்கள் உக்காந்துக்கிறீங்க. யாராவது என் பைப்பில் என் வீட்டுக்கு தண்ணி வரலன்னு சொல்லக்கூடிய ஆள் இங்கே யாருன்னா இருந்தால் சொல்லுங்கள். அந்த பிரச்சனையை உடனடியாக முடித்து தீர்த்து இன்னைக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணி வராத நாளாக இருக்காது. அது ஏதாவது ஒரு காரணம், அன்னைக்கு தண்ணி வரலைன்னா அது ஒரு கரண்ட் கட்டாக இருக்கலாம், இல்லை எங்கேயாவது பெஸ்ட்டாக இருக்கலாம், ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைகளாக இருந்தால் தான் அந்த குறிப்பிட்ட டைமில் உங்களுக்கு தண்ணி கொடுக்காதெல்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா டே ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நீங்கள் தண்ணி பிடிச்சி கீழே ட்ரைனேஜில் போயிட்டு இருக்கிற சூழ்நிலைகள் கூட உண்டு. தவிர தண்ணி வரலன்னு எனக்கு எந்த இடத்துலையும் போகணும் வராது. ஆனால் நான் பதவியேற்ற காலத்தில் டெய்லியும் நான் என்னை தூங்க கூட விட மாட்டாங்க. எங்கள் ஏரியாவில் எப்போ தண்ணி விடுவீங்க, எங்கள் ஏரியாவுக்கு எந்த எங்கள் வார்டில் எப்போ தண்ணி வரும்னு டைரெக்டாக எனக்கு நைட்டு ஒரு ரெண்டு மணிக்கெல்லாம் கூட கால் பண்ணதெல்லாம் இருக்குது. நான் குளிக்கிறேன், இப்போ நான் வெளியில் வே போகிறதுக்காக இப்போ தண்ணி இல்லை, நான் எதை குளிச்சுட்டு போகிறதுன்றதெல்லாம் ஒரு சில பேர் சங்கடமாகலாம் பேசின காலங்கள்லாம் உண்டு. ஆனால் அந்த நிலைமை நீங்கள் மகளிர் வந்திருக்கிறீங்க, மனசாட்சி தொட்டு தொட்டு சொல்லுங்கள், இன்னைக்கு அந்த பிரச்சனை இருக்கான்ட்டு. இந்த பிரச்சனையெல்லாம் முடிக்கணும்னா இதற்கு எவ்வளோ செலவாயிருக்கும், இதுக்கான பிரச்சனைகள் என்ன, இதுக்கு என்ன தீர்வுன்றது நான் தமிழக முதலமைச்சரோடு கேட்டு இதுக்கான ஃபண்ட்ஸ் அவர் ஒதுக்கி தந்ததுனாலும் இப்போ இந்த பிரச்சனைகள்லாம் தீர்த்து நீங்கள் குடிநீர் பிரச்சனை என்றது இந்த வா பகுதியில் மட்டும் இல்லை, Palakkodu பத் பதினெட்டு வார்டுகளிலும் Palakkodu பேரூராட்சியில் அந்த பிரச்சனையே கிடையாது. யாராவது ஒரு ஆள் குடம் எடுத்துட்டு இந்த பகுதியில் எனக்கு தண்ணி வரல, தண்ணி இல்லைன்னு சொல்லக்கூடிய முதல்ல அந்த பிரச்சனையை நான் தீர்த்து கொடுத்தது. அது வந்து யாராவது இருந்தால் கூட சொல்லுங்க, ஒன்றும் எழுந்து கூட சொல்லலாம், தப்பு இல்லை நான் பொய் சொல்லியிருந்தா. ஏன்னா எதுக்கு சொல்லுகிறேன்னா, நாங்கள் மற்றவங்க மாதிரி சராசரி ஆட்கள் கிடையாது. தமிழக முதலமைச்சரை பொறுத்தவரையும் உங்களுக்கான திட்டங்கள், உங்களுக்கான பணிகள் யார் யார் எந்த என் கழகத்தை சேர்ந்த நிர்வாகிகள் செய்கிறார்களா முதலில் தான் உங்களை கூப்பிட்டு வா என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்று பப்ளிக்கோடு நீங்கள் போய் கலந்து நிகழ்ச்சி கேட்டு நீங்கள் நடத்தி எனக்கு அதோடைய முழு விவரங்களையும் அனுப்புங்கன்றதுக்கு தான் உங்களை கூப்பிட்டு நான் கேட்குறேங்க. பொதுவாக அது அதுக்கப்புறம் எல்லா பகுதியிலையும் ரோடு என்ன பிரச்சனை இருந்ததுன்னு தெரியும். ரோடு பூராமே நோண்டி பைப் லைன் போட்டு என்ன எந்த பக்கம் போனாலும் கீழே விழுற மாதிரியும் இல்லை எப்படி இருந்ததுன்றது உங்கள் வார்டு வரையுமே நீங்கள் மற்றது எதுக்குமே பார்க்க தேவையில்ல. ஆனால் இன்னைக்கு எந்த பகுதியில் அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குன்றது முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அப்படி ஒன்று ரெண்டு வார்டு போடாத கூட இந்த பத்தாவது வார்டில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பள்ளிக்கூடம் நாலு வீதி இருந்துச்சு. இப்போ இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னே அதையும் நோண்ட விட்டு ஒரு நாளையிலேருந்து முழுசும் வேலை செஞ்சு நான் கூடிய விரைவில் ஒரு பத்து நாளில் பதினஞ்சு நாளில் முடிச்சு கொடுத்துறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த வேலையை டெண்டர் விட்டு வேலை செஞ்சுருக்கிறாங்க. டெண்டர் கான்ட்ராக்டர்னால லேட்டை தவிர எங்கனாலும் இல்லை. அந்த வேலையும் செஞ்சு கொடுத்து இப்போ ஒன்பதாவது வார்டில் பத்தாவது வார்டில் எந்த தெருவுலையும் ஒரு ரோடு போடாத தெரு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் போயிட்டா அதுவும் கிடையாது. இதையெல்லாம் எதுக்கு சொல்கிறேங்கன்னா, இதுக்கு முன்னாடி ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இல்லை ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி வேலைகள்லாம் இந்த பகுதியில் அதே கவர்மெண்ட்டு அதே நிலைமை அதே நாங்கள் இருந்த பகுதியில் யாரோ இருந்திருக்கலாம், இன்னொருத்தர் இருந்திருக்கலாம், அந்த மாதிரி வேலைகள்லாம் செஞ்சாங்களான்னு நினச்சி பார்க்கணும். அதுக்கு தான் மக்கள் நீங்கள் ஓட்டு போட்டு நான் எங்களை தேர்ந்தெடுத்து ஒரு எம்எல்ஏக்கு ஓட்டு போடுறது, ஒரு ஒரு தலைவருக்கு ஓட்டு போடுறது, ஒரு கவுன்சிலருக்கு ஓட்டு போடுறதெல்லாம் நீங்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து உங்களுக்கான அந்த பணிகளெல்லாம் அந்த பகுதியில் உள்ள தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகள் செய்கிறாங்களான்றது உன்னிப்பாங்க நீங்கள் கவனித்து தான் அடுத்த தேர்தல் அவர்களே நிற்கலாம், இன்னொருத்தர் நிற்கலாம். நிற்கும் போது உங்கள் மனசில் தோணணும், ஃபஸ்ட்டு யார் நமக்காக வேலை செய்கிறாங்க, எந்த அரசாங்கம் நமக்கு பின்னாடி இருந்து அந்த பணிகள் எல்லாம் நாம் கேட்கறதெல்லாம் செய்கிறாங்கன்றதை ஃபர்ஸ்ட் நம்ம சிந்திக்கணும். அந்த வாக்களிக்கும் போது நம்ம மனசில் ஏற்றுக்கணும். இப்போ நானே இருக்கிறேன்னா உங்ககிட்ட வந்து ஏதோ மைக்கை பிடிச்சி பேசிட்டு பரவாயில்ல, நம்ம அவரை போய் ஒரு தலைவரை போய் நம்ம குறுக்க பேசக்கூடாது, எதற்காக அவர் பே பொய்யே பொய் சொன்னால் கூட நம்ம அமைதியாக இருக்கலாம் அப்படின்ற நிலைமையெல்லாம் இல்லை. நான் என்னைக்கும் பொய் சொல்கிறேன் விருப்பம் விரும்பவும் மாட்டேன், செய்யறதா இருந்தால் செய்யணும். நீங்கள் நிறைய டைம் என்னை பார்த்துருப்பீங்க, எந்த வேலைக்கு கூப்பிட்டாலும் அந்த இடத்துக்கு வந்துடுவேன், அந்த பகுதியில் வந்து பார்ப்பேன், உங்களோட பேசிட்டு போவேன். இல்லைன்னா அந்த வேலையை செய்ய சொல்லிட்டு பார்த்துட்டு அந்த வேலையை செய்ய வைக்காத நான் போனதே கிடையாது. எத்தனை முறை ஒவ்வொரு தெருவுலையும் வருவேன் நான்.
இதெல்லாம் வந்து எதுக்குன்னா ஏதோ ஓட்டுக்காக மட்டும் இல்லை, எங்கள் எங்களுடைய இயக்கத்துக்காக ஓட்டு போடுங்கன்ற மட்டும் நாங்கள் வரவங்க கிடையாது. பத்து வருஷம் நாங்கள் ஆட்சியிலே இல்லை. அந்த பத்து வருஷம் நீங்கள் கூட்ட எந்த நிகழ்வுக்கும் நான் வந்துட்டு தான் இருந்திருந்தேன். அது நல்லதாக இருக்கலாம், கெட்டதாக இருக்கலாம். நாங்கள் இப்போ பதவியில் இல்லை, அந்த வேலையில் செஞ்சிருக்க முடியாது. ஆனால் யார் கூப்பிட்டாலும் வந்திருப்போம். ஆனால் இன்றைக்கி பதவியில் இருக்குங்க, நீங்கள் சொன்னதெல்லாம் கேட்டு செய்கிறங்க. இதுதான் envakuchavadivetrivakuchavadiன்றதுக்கு நாங்கள் செய்த பணிகள் தான் அது ஒரு மார்க்கு. நீங்கள் செஞ்சதை வந்து மனசில் மனசாட்சியோடு நினச்சி பரவாயில்ல, இவங்க தலைவராக இருக்கட்டும், இவங்களுடைய இன்றைக்கி இருக்கிற நம்ம தமிழகத்துடைய முதலமைச்சருடைய கேட்டு அத்தனை வேலையும் நம்ம பகுதியில் இந்த மாதிரி செஞ்சுருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, எல்இடி லைட்டு, இந்த லைட்டெல்லாம் இன்றைக்கி நீங்கள் தெருவில் எரியிற லைட்டெல்லாம் வெறும் டியூப் லைட்டு போட்டுருப்பாங்க. அதை மாற்றுறதுக்கு எத்தனையோ நாள் கூட்டங்கள் ஆகுங்க. ஆனால் இன்றைக்கி எல்இடி லைட்டு பூரா ஆயிரத்தி முந்நூறு கம்பம் Palakkodu ட்டில் பேரூராட்சியில். நீங்கள் இந்த கெசரங்குடி ரோட்டில் மெயின் ரோட்டில் பார்த்தீங்கன்னா கூட அது நூறு வாட்ஸ் அந்த லைட்டு இங்கே வரையும் கொண்டு போய் அந்த லாஸ்ட் வரையும் அதை கூட போட்டுருக்கிறேன். எந்த தெருவுலையும் போடாத லைட்டே கிடையாது, எல்லாமே எல்இடி லைட்டாக மாற்றி கொடுத்துருக்குறேன். வந்ததுமே மாற்றினேன். அதுக்கு மட்டும் ஒரு தொண்ணூறு லட்ச ரூபாய் ஆச்சு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த வேலைப்பாடுகள் சொன்னால் கூட சுகாதாரமாக பார்த்தீங்கன்னா ட்ரைனேஜை க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்திருப்பாங்க. இதெல்லாம் நீங்கள் இதுக்கு முன்னே நடந்துச்சான்றது நீங்களே நினச்சி பாருங்கள். இதுக்கு முன்ன இது மாதிரி வந்து ட்ரைனேஜை க்ளீன் பண்ணி இந்த மருந்து அடிக்கிறதா இருந்தாலும் சரி, ஈவினிங்கில் புகை அடிக்கிறதா இருந்தாலும் சரி, பப்ளிக்கு தேவையான அத்தனை வசதிகளும் நாங்கள் வர்றதுக்கு முன்னாடி இது இந்த மாதிரி நிலைமையில் ஏதாவது இருந்தால் இருந்துச்சுன்றதை நீங்களே சொல்லுங்கள். இல்லைன்னா நாங்கள் செய்கிறோங்கன்னா நல்லா செய்கிறோங்கன்னு சொன்னால் இன்னும் கூட செய்கிறதுக்கான ஒரு இன்ட்ரெஸ்ட் எங்களுக்கு இருக்கும். நீங்கள் ஓட்டு போகிறதெல்லாம் உங்களுடைய எண்ணங்கள். ஆனால் செஞ்ச வேலைகள் வந்து நீங்கள் போட்ட ஒரு ஓட்டுனால நாங்கள் இன்றைக்கி இதெல்லாம் செஞ்சுருக்கிறோங்க, உங்களுக்காக நாங்கள் இந்த பணியெல்லாம் செய்கிறோங்க, உங்களுக்காக நாங்கள் இந்த வேலையெல்லாம் செய்கிறோங்கன்றதை எடுத்து சொல்கிறதுக்கு தான் நாங்கள் இதெல்லாம் வந்திருக்கிறோங்க. மற்றவங்க மாதிரி நாங்கள்லாம் வந்து சராசரியாக நீங்கள் ரைட்டு தேர்தல் வந்தால் வந்து சந்திக்கிற ஆட்கள் அதில் நான் கிடையாது. எப்போவுமே உங்களோட வருவேன். நான் எப்போ பார்த்தாலும் எங்கேயாவது வருவேன். நான் நான் பத்து பேரோட கூட என்றைக்கு வரமாட்டேன். சிங்கிளாக தான் வருவேன், ரெண்டு பேரோட வருவேன். ஏதோ ஒரு முள்ள ஒரு டீ சாப்பிடுவேன், அங்கே வருவேன். உங்களோட என்ன வேலை சொல்கிறீங்களோ எனக்கு தேவை. என் ஊரில் நான் திரும்பும்போது அப்படி தான் இருப்பேன். அதில் போய் எனக்கு என்ன போய் அது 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 ஃப்ரீயாக இருக்கணும். நீங்கள் எதிர்பார்ப்ப நாங்கள் செய்கிறோங்களா, செஞ்சு தரோங்களா, அவ்வளோதான். என்னை ஆஃபீஸில் கூட எத்தனை பேர் வந்து சந்திக்க வருவீங்க. என்னை சந்திக்காத யாரும் வந்திருக்க மாட்டீங்க. நான் ஆஃபீஸில் தான் இருப்பேன். எப்போ போனாலும் பத்து மணிக்கு மேலே பதினொரு மணிக்கு மேலே டெய்லி நான் ஊரில் இருந்தேன்னா கண்டிப்பாக அந்த ஆஃபீஸில் இல்லாத நாள் இருக்காது. இங்கே வந்தவங்க எத்தனையோ பேர் வந்து என்னை பார்த்துருப்பீங்க, ஃபோனில் பேசியிருப்பீங்க. யார் ஃபோன் போட்டாலும் எடுப்பேன். எடுக்காத மட்டும் ஃபோன் விஷயத்தில் யார் எந்த நம்பராக இருந்தாலும் எடுப்பேன். அது எதுக்குன்னா ஏதோ ஒரு சூ சூழ்நிலைக்காக நீங்கள் கூப்பிடுவீங்க, அது எதற்காக ஒரு ப பப்ளிக் தான் கூப்பிடுவாங்கன்றதுக்காசரம் அது எந்த நம்பராக இருந்தாலும் நான் எடுப்பேன். யாராவது எடுக்கலைன்னு சொன்னால் கூட அது இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேங்கன்னா, நாங்கள்லாம் இப்படியெல்லாம் செய்கிறோங்கம்மா. திருப்பணும் தேர்தல் வருது. இதுக்கு முன்னாடி நீங்கள் சொன்னீங்களே, முன்னாடி வந்துச்சா முன்னாடி வந்துச்சான்ல, இருபத்தஞ்சி வருஷமாக இந்த தொகுதியில் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறார். அவர் உங்களுக்கு எம்எல்ஏ மட்டும் தான் தெரியும். அவர் எவ எத்தனை வருஷமாக இருக்காருன்றதை வந்து உங்களுக்கு தெரியாது. ஏன்னா அது அவங்களும் சொல்ல மாட்டாங்க. வரும்போது நான் இதானே. ஆனால் நாங்கள் வந்து நான் தான் சொன்னேன், நான் மூணே முக்கால் வருஷமாக இருக்கிறேன் இந்த பதவியில். ஏற்கனவே அஞ்சு வருஷம் இருந்தேன், அப்பயும் செஞ்சேன். இப்போ மூணே முக்கால் வருஷமாக நான் வந்து இருபத்தி ரெண்டுலேருந்து வந்திருக்கிறேன். இருபத்தி ரெண்டு மார்ச்லேருந்து வந்திருக்கிறேன். இப்போ வந்து நான் செஞ்சுருக்கிறேன். ஆனால் அவர் ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து Palakkodu சட்டமன்ற உறுப்பினர். அவர் இந்த பகுதியில் உங்களுக்கு தெரிஞ்சு இல்லை, இப்போ நான் உங்களை கூப்பிட்டு கேட்டு உங்களுக்கு ஏதாவது நான் செஞ்சேம்மா, இதெல்லாம் நான் செஞ்சுருக்கிறேன், இன்னும் நான் ஏதாவது செய்யணுமா, இந்த பகுதியில் நான் ஏதாவது ஒரு வேலை, நானும் உங்களால் ஓட்டு போட்டு ஒரு எம்எல்ஏவாக்கி இந்த பகுதியில் நானும் இருக்கிறேன், இந்த தொகுதியில் இருக்கிறேன், உங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு என்னைக்காவது உங்களை இதை மாதிரி கூப்பிட்டு இல்லை நான் இந்த வேலையெல்லாம் செஞ்சுருக்கிறேன்றதை சொல்லக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் வந்திருக்கிறாரா முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இவர் இப்போ ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து இப்போ அஞ்சு வருஷம் முடிய போகுது, இன்னும் ஒரு மூணு மாதம் இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து இன்றைக்கி வரையும் இருபத்தாறு வரக்கூடிய இன்னொரு வாரம் போனால் இருபத்தாறு இது வரையும் இந்த Palakkodu பேரூராட்சியில் அவருடைய பண்டுலேருந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வந்து ஒரு ரூபாய்க்கு எந்த வேலையாவது ஒரு நூறு ரூபாய்க்கு எந்த பகுதியிலையாவது இங்கே எல்லாம் கூட இருக்கட்டும் எந்த பகுதியிலையாவது அவர் ஒரு எந்த வேலையை நான் செஞ்சுருக்கிறேன்னு அவர் மனசாட்சி தொட்டு சொல்ல சொல்லுங்கள். இல்லை அவங்க அவங்க கட்சியை சார்ந்த நிர்வாகிகள் உங்களை ஓட்டு கேட்க வருவாங்க, உங்ககிட்ட எங்கள் அவங்க சின்னத்தில் வந்து எனக்கு ஓட்டு போடுங்கன்னு வந்து உங்களை பார்ப்பாங்க. கேட்கும்போது நீங்கள் இந்த பகுதியில் இந்த அஞ்சு வருஷமாக எம்எல்ஏன்ற முறையில் என்னப்பா செஞ்சீங்க, இல்லை இந்த வார்டில் என்ன செஞ்சீங்க, இல்லை அவங்க கட்சியில் ரெண்டு ஒன்றாவது வார்டு ரெண்டாவது வார்டில் ஜெயிச்சாங்க, அந்த அவங்க சின்னத்தில் ஜெயிச்சாங்க, அந்த பகுதியிலையாவது எதையாவது நீங்கள் கேட்டு உங்கள் எம்எல்ஏ கிட்ட வாங்கிட்டு வந்து செஞ்சீங்களான்றதை கேட்டு பாருங்கள். அவங்க அவங்களால செஞ்சீங்கன்னு சொல்லட்டும். இல்லை நீங்கள் வந்து ஏன் தலைவர் பொய் சொல்கிறீங்க, எம்எல்ஏ இந்த வேலையெல்லாம் செஞ்சுருக்கிறாரு, அஞ்சு வருஷமாக இந்த பாலக்கோட்டில் இத்தனை ஆயிரம் மக்கள் இவ்வளோ பாப்புலேஷன் இருக்கிற இடத்துல ஒரு ரூபாய்க்கு ஒரு வேலை செய்யாத நான் திருப்பணம் வந்தால் என்னால் ஓட்டு வாங்க முடியும், மக்கள் எனக்கு ஓட்டு போடுவாங்கன்ற நம்பிக்கையோடு திரும்புகிறாருன்னா அவருக்கு எந்த அளவுக்கு அந்த நம்ம மேலே இருக்கும், நம்ம எந்த வேலையும் செய்யல திருப்பணும் தைரியமாக நம்ம போகலாம், மக்களை சந்திக்கலாம், நம்ம ஓட்டு கேட்டால் ஓட்டு போட்டுருவாங்க. அவங்கள தானே நம்ம இப்போ இருபத்தஞ்சி வருஷமாக ஏமாற்றிருக்கிறோம், திரும்பவும் அஞ்சு வருஷம் நம்மளால் ஏமாற்ற முடியாது. மனசாட்சியோடு இதுன்னு எந்த அளவுக்கு இருந்தால் இந்த பகுதியில் எந்த வேலையும் செய்யாத அவர் இருப்பார்ன்றது உங்கள் உங்களுடைய பார்வைக்கே நான் சொல்கிறேன். நான் வந்து பொய் பேச மாட்டேன். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு ப பதவிக்கு வந்தால் அவங்கவுங்களுக்கு தகுந்த வேலைகளை அவங்களுக்கு தெரிஞ்சதை செய்யணும். அதில் நாங்கள் இதையெல்லாம் செஞ்சுருக்கிறோங்கிறதுக்கு நான் சொல்லியிருக்கிறது சும்மா இந்த பகுதியில் செஞ்சது. இன்னும் நான் நான் செஞ்ச வேலையெல்லாம் எடுத்தால் நான் சொல்லணுன்னா மணிக்கணக்காகும். இந்த மூணே முக்கால் வருஷத்தில் உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு நான் செஞ்சுருக்கிறேன். எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நாற்பது வருஷமாக இந்த சங்கு உங்களுக்கு தெரிஞ்சு எனக்கே தெரியல எப்போ ஊதுச்சுன்னு. அந்த சங்கை கூட இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கிறேன். ரெடி பண்ணியிருக்கிறேன்னா இல்லையா? ஆனால் அதே இருபத்தஞ்சி வருஷமாக இந்த பகுதியில் அந்த கட்சியில் இருக்கிறவங்களுக்கு அவங்க எத்தனை பேர் கூட இந்த க பகுதியில் கூட அவங்க கட்சி சார்பாக ஜெயிச்சிருக்கலாம், இருந்திருக்கலாம். அவர் சட்டமன்ற உறுப்பினர் சாதாரண ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் தான் ஆச்சு. ஆனால் அஞ்சு லட்ச ரூபான்றது நம்ம பாலக்கோட்டுக்குன்னு ஒரு பேராக இருந்தது. அது சங்கு தான் இங்கே பாலக்கோட்டிலேருந்து சங்கு ஊதுறான்னு. ஆனால் அதை கூட ரெடி பண்ண முடியாத நிலைமையில் இருந்த சட்டமன்ற உறுப்பினர் தான் அவர். அது மட்டும் இல்லாத அதே பக்கம் பார்த்தீங்கன்னா பத்து லட்ச ரூபாயில் ஒரு ஆர்ஓ சிஸ்டம் தண்ணி. இப்போ இப்போ நம்ம ஒரு நாள் நீங்கள் சொன்னீங்களே ஏதோ ஒரு காரணத்துக்காக தண்ணி வரல, நம்ம குடிக்கிற தண்ணி இதை குடிக்கல, டெய்லியும் கூட குடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் குடிக்க முடியலனா கூட அதை பிடிச்சி கூட எத்தனை டேங்கு எத்தனை கே குடம் வேணால் கூட பிடிச்சிட்டு வந்து குடிக்கிறதுக்கான வசதி கூட செஞ்சு கொடுத்துருக்குறேன். ஸ்கூலுக்கு போகிறவங்களோ வேலைக்கு போகிறவங்களோ ஒரு சப்போஸ் அந்த பக்கம் இருக்கிறவங்களோ சுகாதாரமாக இருக்கணும், நல்ல ஆரோக்கியமாக இருக்கணுன்ட்டு பத்து லட்ச ரூபாய் மதிப்பில் அந்த ஆர்ஓ வாட்டர் கொண்டு வந்திருக்கிறேன். இதெல்லாம் எதுக்கு நாங்கள் சொல்கிறோங்கன்னா, எங்களுக்குன்னு கிடைச்ச வாய்ப்பு, நீங்கள் ஓட்டு போட்டு நான் வந்திருக்கிறேன், நான் எதையாவது செய்யணும், இந்த பகுதி மக்களுக்கு நம்ம கொண்டு வரணுன்ற எண்ணத்தோடு ஒவ்வொரு நாளும் சிந்திச்சு வேலை செஞ்சதுனால தான் இந்த ரோடை போட்டிருக்கிறேன். இந்த தெருவில் எதையாவது வேலை இருந்தால் எங்கள் இன்னும் எங்கள் பகுதியில் நீங்கள் இங்கே வந்து உட்காந்துருப்பீங்க கலந்து எங்கள் ப நீங்கள் சும்மா சொல்கிறீங்க, நீங்கள் எங்களுக்கு செய்யலைன்னு சொன்னால் யாராவது மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள். இந்த பகுதியில் நீங்கள் எந்த பக்கம் இந்த பக்கம் போனீங்கன்னா கூட சரி, எல்லா பக்கம் ரோடு போட்டுருப்பாங்க, ஒரு பக்கம் கல் நோண்டிட்டு இருப்பாங்க. இன்றைக்கி ஏன் கெசர்குழி ரோட்டில் எடுத்துக்கோங்க, இருபத்தஞ்சில் எத்தனை வருஷமாக இப்படியே இருந்தது. இன்றைக்கி நாம் வந்து அதை ரெடி பண்ணுறோங்க. நம்ம அமைச்சர்கிட்ட சொல்லி, நம்ம அதிகாரிகிட்ட சொல்லி இன்றைக்கி கெசர்குழியில் பாரு எல்லாம் நோண்டி ஹைவேஸில் பெரிய லெவலில் ட்ரைனேஜ் கொண்டு வந்து ரோட்டு கொண்டு வந்து டிராஃபிக் இல்லாத நம்மளால் என்ன செய்ய முடியும், இந்த பகுதியில் என்ன கொண்டு வரணும், எப்படியெல்லாம் பிரச்சனை இல்லாத தீர்க்கணும், நம்மளால் என்ன பண்ண முடியும்னு அந்த வேலையை செஞ்சு நீங்கள் நடந்துட்டு இருக்குது. ஆனால் அவர் இந்த இருபத்தஞ்சி வருஷமாக இந்த ரோட்டில் தான் போவார், இந்த வழியில் தான் வருவார். அவருக்கு எத்தனை நாள் டிராஃபிக் ஆகி ஜாம் ஆகி கூட அந்த இடத்துல நின்றுட்டு இருந்து நானே பார்த்துருக்குறேன். அவருக்கு மனசில் தெரியாதா? அவருக்கு அதிகாரி தெரியாதா? சொல்லி செய்ய தெ செய்ய முடியாதா? செய்யக்கூடாதா? செய்யணுன்ற மனசில் இல்லை அவருக்கெல்லாம். என்ன, நீங்கள் வேணா ஒரு பத்திரிக்கை வச்சீங்கன்னா வச்சு மட்டும் பாருங்கள், ஃபஸ்ட் ஆளாக வந்து நிற்பார். பத்திரிக்கை வச்சா ஃபஸ்ட் ஆளாக வருவார், சாவா இருந்தால் ஃபஸ்ட் ஆளாக வருவார். இதில் எந்த கஷ்டமும் இல்லை, இதில் எந்த கஷ்டமும் இல்லை. நேராக வராங்க பத்து பேரும், அவங்களுக்கு அதுக்குன்னு அவங்க ஆளுங்க நிற்பாங்க, கூட்டு போயிடுவாங்க, திரும்ப கொண்டாந்து விட்டுருவாங்க. அந்த பத்து பேரும் நான் இந்த பகுதியில் நான் இருக்கிறேன்னா எனக்காக இந்த வேலையை நீங்கள் செஞ்சாகணும், நான் என் தெருவில் இருக்கிறேன், என் தெருவில் எனக்கு ஃபஸ்ட்டு ரோடு போட்டு கொடுங்கன்னு கேட்டு அந்த எம்எல்ஏ கிட்ட கேட்டிருந்தா அந்த பகுதியில் வாங்கிட்டு வந்து போட்டிருந்தாங்கன்னா அவங்க தெரு ரோடாவது நல்லா இருந்திருக்கும். அதை கூட செய்ய முடியாத நிலைமையில தான் இன்றைக்கி அந்த சட்டமன்ற உறுப்பினர் இருந்தார். திருப்பணம் இப்போ இது எலெக்ஷன் வரப்போகுது, எலெக்ஷன் வந்தால் வருவார், அவர் தெருவில் வருவார், இல்லை அவங்க கட்சி சார்ந்தவங்க வருவாங்க. இப்போ சரி, நாங்களும் சராசரிக்கு அவர் மாதிரி இந்த ஐந்து ஆண்டு நான் எந்த வேலையும் செய்யலை, எனக்கு தெரிஞ்சதை நான் ஏதோ போயிட்டு இருந்தா இந்த ஊருடைய நிலைமை என்ன, உங்களுடைய நிலைமை என்ன, எப்படி இருந்திருக்கும், அதை ஃபஸ்ட்டு நம்ம சிந்திக்கணும். ஆனால் நாம் என்ன பண்ணுறோங்கன்னா, பரவாயில்ல அவங்க பாட்டுக்கு அவங்க ஏதோ செய்கிறாங்க, அவங்க வேலை அது, நம்ம வேலை நம்ம பார்க்கலாம், நமக்கு பிடிச்ச சின்னத்துக்கு நம்ம ஓட்டு போடலாம் அப்படி எண்ணம் தான் வரவங்க பூரா அப்படி தான் இருப்பாங்க, எங்கள் மாதிரியே இருக்க மாட்டாங்க. சப்போஸ் நாங்கள் இல்லை, இன்னொருத்தர் வந்தாலும் திரும்ப அப்படியே தான் இருக்கும். செய்யக்கூடியவங்க வந்தால் தான் எது எது எடுத்து செய்ய முடியாத இந்த பத்து வருஷமாக தொடர்ந்து செய்ய முடியாத வேலையெல்லாம் இந்த நாலு வருஷத்தில் எங்களால் செய்ய முடியுதுன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, எவ்வளோ கொண்டு வந்திருப்பாங்க, எப்படி இந்த இந்த இத்தனை ரோடெல்லாம் போட்டிருப்பாங்க. அப்போ அந்த பத்து வருஷமாக இந்த கவர்மெண்ட்டு ரன் ஆயிருக்காதா? அஞ்சு வருஷமாக அந்த கவர்மெண்ட்டு எந்த வேலையும் செஞ்சுருக்காதா? இந்த பகுதியில் எந்த வேலையும் நடக்கலைன்னா அப்போ என்ன ஆயிருக்கும் அதெல்லாம்? அப்போ இப்போ இப்போ மட்டும் எப்படி எங்களால் செய்ய முடியுது? அதுதான் சிந்திக்கணும். அதுக்கு தான் மக்களை நாங்கள் என்றைக்குமே மக்களுடைய கஷ்டத்தை புரிஞ்சிக்கக்கூடிய தமிழக முதலமைச்சர் இருக்கின்றதுனால தான் நான் ஏற்கனவே தலைவராக இருந்த ஒரு அனுபவத்தினால நான் கேட்டதெல்லாம் இன்றைக்கி கேட்டு வாங்கிட்டு வந்து இன்றைக்கி உங்கள் முன்னாடி நான் செஞ்சு கொடுக்குறேன். அது எந்த சமுதாயம் தான் இருக்கட்டும், எல்லா சமுதாய மக்களுக்கும் என்னென்ன தேவையோ அந்தந்த பகுதியில் நான் செஞ்சுட்டு தான் இருக்கிறேன். என்கிட்ட அந்த பழக்கம்லாம் கிடையாது, எல்லாம் ஒன்று தான் எனக்கு.
அப்படி தான் நான் இந்த ப ப பகுதியில் செஞ்சுருக்கிறேன். இது திருப்பணம் எதுக்கு நாங்கள் சொல்கிறேன்னா, இது வந்து இந்த பகுதியில் செஞ்சது பார்த்தீங்கன்னா நம்ம பச்சைம்மா கோயில் முன்னாடி பார்ப்பீங்க, ஒரு இல்லாதவங்க போய் நீங்கள் கல்யாணமே பண்ணலாம். அந்த அளவுக்கு அந்த கோயிலை சுற்றி பேவர் பிளாக் போட்டு பார்த்தீங்கன்னா எல்லாம் எங்கே காலி அடைஞ்சு அது புறமே போட்டு ஒரு சின்ன சின்ன ஃபங்க்ஷன் பண்ண. இங்கேயே இந்த இடமே எடுத்துக்க, நான் வரது முன்னாடி தார் ரோடு எப்படி போட்டு விட்டு போனேன். அப்புறம் இன்றைக்கி எப்படி இருந்துச்சு இந்த இப்போ நம்ம இந்த இடத்துல உட்காந்து ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுற அளவுக்கு கொண்டு வந்து இந்த இந்த இடத்துல நம்ம தார் ரோடு போட்டு இந்த போடுறதுக்கு எத்தனை நாள் நான் இந்த இடத்துல வந்து நின்னேன். இதெல்லாம் எதுக்கு நாங்கள் சொல்கிறோன்னா, நீங்கள் வந்து மறக்கக்கூடாது. நமக்காக செஞ்சவங்களை நம்ம மறந்தங்கன்னா திருப்பணும் அவங்க இருபத்தஞ்சு வருஷமா அவங்களால இந்த எம்எல்ஏவால் அவர் ரெண்டு முறை அமைச்சர், அதுலேயும் இரண்டு முறை அமைச்சர், அமைச்சரை சொல்லி ஒரு அதிகாரிங்க இந்த ச இந்த கசல்வை ரோட்டில் ட்ரைனேஜை போட்டு ரோடை அகலப்படுத்தி எங்களுக்கு பண்ணி கொடுங்க. இந்த எத்தனை நாள் ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்களாக்கட்டும், வேலைக்கு போகிறவங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போகிறவங்க கூட எத்தனை பேர் டிராஃபிக்கில் நின்று இந்த காலங்கள்லாம் எத்தனை பேர் கஷ்டப்பட்டு நின்னாங்க. அதையெல்லாம் ஒரு நாளும் அவர் சிந்திச்சு மா சிந்திச்சிருக்க மாட்டாரா? சிந்திச்சிருந்தா இந்த ஊரோட அவரும் சேர்ந்து அவர் பங்குக்கு செஞ்சிருந்தாருன்னா இன்றைக்கி நானும் வந்து செஞ்சிருந்தேன்னா நம்ம பாலக்கோடுடைய வளர்ச்சி எங்கே இருந்திருக்கும் அந்த பத்து வருஷத்தோட. இன்னும் அதுக்கு மேலே தொடர்ந்து செஞ்ச ஒவ்வொரு நாள் என்ன வேலை செய்கிறதுன்னு எனக்கே தெரியாது போயிட்டு இருக்கும். இப்போ நான் ஒவ்வொரு சந்துலையும் ஒவ்வொரு தெருவுலையும் ஒவ்வொரு ஒரு பகுதியிலையும் ஓடி ஓடி ரோடு போடுறதும் தண்ணிக்கு வேலை செய்கிறதும் அதுக்கு வேலை செய்கிறதுன்னா அப்போ அந்த பத்து வருஷம் செஞ்சதோட நானும் இருந்தேன்னா ஈஸியாக இன்னும் கொஞ்சம் நல்லா கொண்டு போயிருக்கலாம். இன்னும் டெவலப்மெண்ட் எங்கேயோ போயிருக்கும். அது செய்ய முடியாத பணி தான். இப்போ அந்த கஷ்டங்கள் இல்லாத நான் உங்களை கொண்டு வந்திருக்கிறேங்கன்னா நான் கேட்டதெல்லாம் ஏறதால அவர் சொன்ன பேசும்போது பத்தேங்கண்ணன் சொன்ன மாதிரி முப்பத்தஞ்சு கோடிக்கு ஒரு பேரூராட்சி தலைவரால் பேரூராட்சியில் மட்டும் செய்ய முடியுதுன்னா இவ்வளோ பன்சு எந்த காலத்திலையும் இன்னைக்கு சுதந்திரம் வாங்கின காலத்துலேருந்து இந்த மாதிரி வந்திருக்கவே வந்திருக்காது. இது முதல் முறையாக நம்ம தமிழக முதலமைச்சர் ஏற்கனவே ஒரு உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்ததுனால அந்த கஷ்டங்கள்லாம் அவர் தெரிஞ்சதுனால நாங்கள் போய் அவரை ஈஸியாக அணுகுனதுனால இன்றைக்கி நமக்கு இந்த ஃபண்ட்ஸ் எல்லாம் வந்ததுனால இத்தனை வேலையை நம்மளால் செய்ய முடியுது. அதை ஃபஸ்ட்டு நம்ம திரும்ப திரும்ப சிந்திக்கணும். பார்த்தீங்கன்னா நான் எத்தனை கட்டடம் இன்றைக்கி நான் கட்டியிருக்கிறேன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம ஆஃபீஸ் கட்டடம் ஒரு கோடி முப்பது லட்ச ரூபாயில் பேரூராட்சியோட புது அலுவலக கட்டடம் பார்த்தீங்கன்னா போனீங்கன்னா கட்டிட்டு இருக்கிறேன். ஹை ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கட்டடம் கட்டுறேன். பாய்ஸ் ஸ்கூலில் ஒரு கோடியே முப்பது லட்ச ரூபாயில் ஆறு ஆறு பன்னெண்டு ரூம் கட்டடம் ஒன்று கட்டிட்டு இருக்கிறேன். அது பேரூராட்சியோட என்னோட சொந்த பண்டில். கேர்ள்ஸ் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒரு ரெண்டு கோடியே பத்து லட்ச ரூபாயில் பெரிய பன்னெண்டு class first first girls school உருவான ஃபஸ்ட்டு கட்டடம் அது இருந்துச்சு பழைசா பால் அணிஞ்சு. அதை இடிச்சிட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அது மாதிரி கட்டி கொடுத்து இன்றைக்கி அது ஒரு பக்கம் இன்றைக்கி புது கட்டடமாக கட்டி கொடுத்துருக்குறேன். நூலகம் ஒரு கோடி அறுபது லட்ச ரூபாயில் நூலகம். நூலகம்னா சாதாரண நூலகம் இல்லை, நம்ம குரூப் எக்ஸாம் படிக்கக்கூடிய பசங்களுக்கு தேவையான புக்ஸுங்க. அவங்க எங்கே வேணாலும் போய் உட்காந்து படிக்கலாம், இல்லை ஒரு வெளில ஒரு வேலைக்கு போகிறதுக்கோசரம் படிக்கலாம், எதுக்குனாலும் அந்த வசதியோடு தக்காளி மார்க்கெட்டில் கட்டணும். அது மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டு புதுப்பிச்சேன். பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப்பு எத்தனை இடத்துல கட்டிட்டு இருக்கிறேன். ஆர்ஓ வாட்ரு எத்தனை ஒரு ஆறு ஏழு இடத்துல கொண்டு வந்திருக்கிறேன். பஸ் ஸ்டாண்டில் கொண்டு வந்தேன். இந்த மாதிரி எந்த இடத்துல போனாலும் இன்னைக்கு இன்னைக்கு சொல்லிக்கின்ற அளவுக்கு நம்ம செய்கின்ற அளவுக்கு கொண்டு வந்து இத்தனையும் செஞ்சேன் இத்தனையும் செஞ்ச ஒரு பேரூராட்சி தலைவரால் சொல்ல முடியுதுன்னா, திரும்ப திரும்ப நம்ம தமிழக முதலமைச்சர் கொண்டு வந்த கொடுத்த அந்த ஃபண்ட்ஸும் உங்களுக்காக கொடுத்தது, எங்களுக்காக இல்லை. இந்த பகுதியில் வாழ்கிற மக்களுக்கு அடிப்படை வசதிகள் எந்த வகையிலும் குறையக்கூடாது, எந்த வகையிலும் அவங்களுக்கு கொஞ்சம் கூட சுகாதார கேடு இருக்கக்கூடாது, அவங்கள நல்ல வகையில் இருக்கணும், நீங்கள் என்ன வேணாலும் கேளுங்க நான் செஞ்சு தரேன்றது தாய் உள்ளத்தோடு சொன்னதுனால இருந்ததுனால தான் இன்னைக்கு நம்ம Palakkodu பேரூராட்சிக்கு இவ்வளோ திட்டங்களும் செஞ்சிருக்கிறோம். அவங்க சொல்றாங்க இந்த ஐந்து ஆண்டுல முதலமைச்சர் என்ன செஞ்சிட்டாரு, முதலமைச்சர் என்ன, இந்த எம்எல்ஏ போய் அவர் அணுகியிருந்தா அவருக்கும் கொடுத்துருப்பாரு. அவர் அவரை போய் சந்திக்கிறது இல்லை, எதிர்கட்சிக்காரர் நாம போய் அவரை ஏன் சந்திக்கணும்னு அவர் நினைக்கிறாரு. அவர் போய் கேட்டிருந்தா இன்னைக்கு எத்தனையோ திட்டங்களை கொண்டு வந்திருக்கலாம். விவசாயத்துக்கான குடிநீர் திட்டமாக இருந்தாலும் சரி, அவங்க விவசாயத்துக்கான தண்ணி திட்டமாக இருந்தாலும் சரி, இந்த பகுதியில் இருபத்தஞ்சு வருஷமா எம்எல்ஏ இருக்கிற ஒரு தனியார் கம்பெனியை கூட கொண்டு வர முடியாத நிலைமையில இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் தான். அவர் நினைச்சிருந்தா ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர்ல எத்தனை பேர் ஆட் வேலை ஆட்கள் கிடைக்காத எத்தனை கம்பெனியை போடுறான். அந்த கம்பெனியெல்லாம் கொண்டாந்து நம்ம இந்த பைபாஸ்லயோ அந்த பைபாஸ்லயோ எங்கேயோ கொண்டாந்து ஒரு சின்ன சின்ன இடமா ஒரு ஐநூறு பேர் ஆயிரம் பேர் செய்கிற மாதிரி வாங்கப்பா எங்கள் ஊரில் நான் இடம் இருக்குது நான் தரேன், உங்களுக்கு எல்லா வசதியும் நான் பண்ணி தரேன், நீ கொண்டாந்து இங்கே போடுங்க, எங்கள் ஊரில் வேலையில் இருக்கிறாங்க ஆளுங்க வருவாங்கன்னு சொல்லி பண்ணியிருந்தா எத்தனை பேர் இன்றைக்கி நீங்கள் எத்தனை பேர் இன்றைக்கி கார்மெண்ட்ஸ் கம்பெனிக்கும் தனியார் இதுக்கும் போகிறவங்களாம் போய் இப்படியே பை பைபாஸில் போய் வேலைக்கு போயிருப்பாங்களா, போயிருக்க மாட்டாங்களா? அவரால் எம்எல்ஏ ஆக முடியாதா, மந்திரியாக இருந்து முடியாதா? செய்யணுன்ற மனசு அவருக்கு இல்லை. வரணும், ஓட்டு கேட்கணும், போகணும், ரைட்டு, திரும்ப வந்து பதினாறு பத்து பேர் திரும்ப வருவாங்க, கூட்டின்னு வருவாங்க, கூட்டின்னு போவாங்க. ஏதோ இந்த பொண்ணு மாப்பிள்ளை இதுக்கு கூட்டு போகிறாங்களே அதை தான் செய்வார். அவரால் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் நேராக வந்து சிங்கிளாக ஏம்மா இந்த மாதிரி ஒரு இடத்துல உக்காந்துக்கின்னு அம்மா வாங்கம்மா நான் தான் எம்எல்ஏ, இந்த பகுதியில் உங்களுக்கு ஏதாவது வேலை செய்யணுமா, ஏதாவது குறைபாடாம ஒரு எம்எல்ஏ போய் என்ன போய் நமக்கு என்ன அடியாள வேணும், பத்து பேர் வேணும். இப்போ நான் வரும்போது ஒரே ஆள் தான் வருங்க, இவங்க தான் இங்கே இருந்தாங்க. அந்த மாதிரி செஞ்சிருந்தா அந்த Palakkodu தொகுதி எந்த வகையிலையும் எங்கேயோ போயிருக்கும். இருபத்தஞ்சு வருஷமா அப்படியே பின்னோக்கி பின்னாடி போயிட்டு இன்னைக்கு ஏதோ இந்த ஐந்து ஆண்டுல எங்க மாதிரி பதவியில் இருக்கிற பேரூராட்சி தலைவர்களோ இல்லை அரசாங்க அதிகாரிங்க மேலே மு முடிஞ்சு பாருங்க, ஐவேஸ்ல எவ்வளோ வேலை செய்கிறாங்க, ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் முதலமைச்சருடைய முயற்சியாலும் எங்கள் மாதிரி ஆட்கள் மு அந்தந்த மந்திரிகளை கொண்டு போய் லெட்டர் கொடுத்து நடக்கின்ற வேலைகள் மட்டும்தான் நடக்குதே தவிர இந்த சட்டமன்ற உறுப்பினர்னால எந்த பணியும் உங்களுக்காக அவர் செய்யலை. இதே மாதிரி வேணா அவங்க கட்சி சார்பாக கூட ஓட்டு கேட்கறதுக்கு பிரச்சாரத்துக்கு வரட்டும். நான் இருபத்தொன்னுலேருந்து இருபத்தாறு வரையும் இந்த பகுதியில் இருந்தெல்லாம் வேலை செஞ்சேன். இந்த பேரூராட்சி தலைவர் பொய்யை தவிர உண்மையை பேசவே மாட்டார். இந்த பகுதியில் பாருங்கள், நீ வேணா இந்த இந்த பகுதியில் இந்த வேலை செஞ்சு கொடுத்தோன்னு மனசாட்சியை தொட்டு சொல்லிட்டோம். நான் அந்த நிமிஷமே நான் வந்து உங்ககிட்ட நான் மன்னிப்பு கேட்குறேன். அந்த மாதிரி சட்டமன்ற உறுப்பினரை தான் நம்ம ஒவ்வொரு முறையும் தேர்ந்தெடுத்துருக்குறோங்க. அது ஏதோ ஒரு காரணம், அந்த சின்னத்துக்காக மறக்காத நீங்கள் ஓட்டு போட்டிருக்கலாம், அந்த ஞாபகங்கள் வேறு மாதிரி இருந்திருக்கலாம். இன்றைக்கெல்லாம் அப்படி இல்லை. உங்களுக்காக, உங்கள் பிரச்சனைக்காக, அதுவும் மகளிருக்காக இங்கேருந்து நீங்கள் பஸ் ஏறி பஸ் ஸ்டாண்டுக்கு போகலாம். இங்கேருந்து பஸ் ஏறி நீங்கள் மகளிருக்கான பஸ்ஸு நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு போனால் அந்த கண்டக்டர் எந்த வகையிலும் ஏம்மா ஏறினீங்கன்னு சொல்லவே முடியாது. அது உங்கள் பஸ்ஸு, உங்களுக்காக முதலமைச்சர் கொடுத்த பஸ்ஸு, மகளிருக்காக கொடுத்த பஸ்ஸு. அந்த மாதிரி இதெல்லாம் அவங்களால செய்ய முடிஞ்சிச்சான்னு நினச்சி பார்க்கணும். மகளிருக்காக ஆயிரம் ரூபாய் கொடுக்கவே முடியாதுன்னு அவர் சொன்ன மாதிரி சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி அத்தனை பேரும் கொடுத்தாரு. இப்போ கூட இருபதாம் தேதி பன்னெண்டாம் தேதி மீதி விடுபட்டவங்களுக்கு விட்டுருந்தாங்க. யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் கூட எங்கிட்ட போய் கொடுக்கலன்னு சொன்னாங்க. அதை கூட உடனே அப்ளை பண்ணால் உடனே உடனே வாங்கி கொடுத்துருங்கன்னு சொல்லி தாசில்தார் மூலிமா அதை இமீடியட்டாக லெட்டர் அனுப்ப சொல்லியிருக்கிறாங்க. அது கூட எங்களுக்கு மேலே வந்து கூப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க. எந்த காரணத்துக்கோ இல்லை அதிகாரிங்க எதாவது எந்த இதுலேயும் ஒரு ரிஜெக்ட் பண்ணியிருந்தால் யாராவது ஒன்று ரெண்டு பேர் உண்மையான அதை அவங்களுக்கு அந்த வாய்ப்பு இருந்தால் இமீடியட்டாக கொடுத்து அதையும் வாங்கி கொடுத்துருங்கன்னு எங்கள் மாதிரி உள்ள பதவியில் இருக்கிறவங்களுக்கு அந்த வாய்மொழியாக உத்தரவு சொல்லியிருக்கிறாங்க. அந்த மாதிரி யாருன்னா விடுபட்டுருந்தா கூட என்னை வந்து ஆஃபீஸில் சந்தித்து ஒரு தபால் கொடுங்க, அதுக்கு நான் முயற்சி எடுத்து உடனே அதுக்கான வழியை நான் செஞ்சு தரேன். இதெல்லாம் எதுக்கு நாங்கள் சொல்கிறோங்கன்னா, உங்கள் மேலே அக்கறை வச்சு இன்றைக்கி முதலமைச்சர் இவ்வளோ வந்து Palakkodu பேரூராட்சியில் செஞ்சுருக்கிறாருன்றதை சொல்கிறதுக்கு தான் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடியாக நீங்கள் நாளைக்கு நீங்கள் ஓட்டு போகிறதுக்கு நீங்கள் தான் அந்த வாக்குச்சாவடிக்கு போகிறீங்க. அந்த பூத்துக்கு போகும்போது அந்த சின்னம் மறந்து நம்ம மற்ற சின்னத்துக்கு அழுத்துனுங்கன்னா இப்போ நான் சொன்ன சலுகைகள்லாம் அதெல்லாம் நீங்கள் திருப்பணும் பார்க்கணுன்னா நம்ம பின்னாடி எவ்வளவோ இருக்குது. தேர்தலுக்காக வரவங்க யார், மக்களுக்காக வேலை செய்கிறவங்க யாருன்றதை சொல்கிறதுக்காக தான் உங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு இவ்வளோயும் நான் பேசியிருக்கிறேன். நீங்கள் மன மனசாட்சியோடு தமிழக முதலமைச்சருக்கு பின்னாடி இருங்க. சில வேலைகள் சில விட்டு இருந்தாலும் அது மீண்டும் இந்த ப தொகுதி இந்த பகுதியில் செஞ்ச பேரூராட்சியில் அடுத்த தொகுதியில் சொல்லி நாங்கள்லாம் இருந்து முதலமைச்சர்கிட்ட கேட்டு இந்த மாதிரி க வேலைவாய்ப்பு வகையில் தனியார் கம்பெனிகளோ இல்லை அரசாங்கத்து மூலமான கம்பெனிகளோ எதையோ கொண்டு வந்து இந்த பகுதியில் உள்ள வாழ்வதற்கும் அவங்க வரலா வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கும் நாங்கள் துணையாக இருப்போம். அது மாதிரி விடுபட்ட பணிகள் எல்லாம் நாங்கள் இருந்து மீண்டும் செய்வதற்கு அந்த வாய்ப்பை நீங்கள் தாருங்கள் என்பது கேட்கறதுக்காக தான் வந்தங்களே தவிர அவங்கள பொறுத்தவரையும் நம்ம பணம் கொடுத்து வாக்கை வாங்கிடலாம்னு நினைக்கிறாங்க. எங்களை பொறுத்தவரையும் மக்களை சந்தித்து மக்களுக்காக வேலை செய்து மக்களுடைய மனதிலிருந்து இடம் பிடித்து நாங்கள் பதவிக்கு வரணும்னு நாங்கள் நினைக்கிறோங்க. அது பணம் பெருசாக மக்களுடைய மனம் பெருசான்றதை நீங்கள் எண்ணி பார்த்து வருகிற காலகட்டத்தில் இருபத்தாறில் கழகத் தலைவருக்கும் இன்றைக்கி தமிழக முதல்வருக்கும் நீங்கள் துணையாக இருந்தால் கண்டிப்பாக நம்ம பின்னாடி இருந்து எத்தனை வேலைகள் செய்வார். அடுத்த வார காலகட்டத்தில் இன்னும் இதெல்லாம் எதிர்பார்க்காத எத்தனையோ செய்யக்கூடிய காலம் வரும். நீங்கள் இத்தனை பேரும் நீங்கள் எங்கள் கழகத்தை சேர்ந்த இந்த பகுதியை சேர்ந்த அத்தனை பேரும் கூப்பிட்டதுக்காக நீங்கள் வந்ததுக்கு முதலில் உங்களுக்கு நெஞ்சார நன்றியும் வாழ்த்துக்களும் சொல்லி இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்த கழக நிர்வாகிகளுக்கும் வாழ்த்துக்களும் நன்றி, வணக்கம்.